ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி செட்டிநாடு ரெசிபியான vellaipaniyaram recipe தாங்க பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸி தாங்க, வந்து டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். வாங்க அதை மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. குண்டு உளுந்து நம்ம இட்லிக்கெலாம் ஊற வைப்போம்ல, அந்த குண்டு உளுந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. நீங்கள் ரேஷன் பச்சரிசி வீட்டில் உள்ளது நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டும் சேர்த்துட்டு நம்ம 2 மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நான் 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ அரிசி உளுந்தும் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. தண்ணி ரொம்ப விட வேணாம். நம்ம அப்புறம் பத்தலைன்னா நம்ம தண்ணின்னு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து திக்காக இருக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து தாளிச்சிடலாங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு கடுகு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கடுகு உளுந்துலாம் நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்ததையும் நம்ம பெருங்காய பவுட்ரு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பெருங்காய பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்திட்டு காஞ்ச மிளகாய் 2 வந்து கிள்ளிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ இதை மாவில் சேர்த்திடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த நம்ம போட்டிருக்க தாளிப்பு
சரியா? ஆ?
உப்பு நமக்கெல்லாம் வந்து நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விடுங்க.
சைடு எல்லாமே யூடியூப்ல வந்து அவங்க கேட்ட
மாவு வந்து நமக்கு வந்து இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம paniyaram ஊற்றும் போது நமக்கு நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக வரும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுக்கலாம். ஒன்று விட்டுட்டு ஒரு செகண்டு கேப் விட்டுட்டு மறுபடியும் விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் paniyaram சூப்பராக வரும். நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போதும். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா உள்ள மாவுலாம் இல்லாமல் நல்லா வெந்து வரும். அடுப்பு சிம்லேயே இருக்கணும். ஒரு சைடு வெந்ததையும் இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான புசு புசுன்னு வெள்ளை paniyaram ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் வந்து சைடிஷ்க்கு வந்து தக்காளி பூண்டு வச்சு ஒரு கார சட்னி பண்ணியிருக்கேன். அதோடு இதை சேர்த்து வச்சு சாப்பிடும் பொழுது 1 2 எல்லாம் பத்தாது ஃப்ரெண்ட்ஸ், 4-5வது கண்டிப்பாக தேவைப்படும். அந்த அளவு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போடுற ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.